ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மனோஜ் வந்து சொல்கிறாரு, இந்த லெட்டரில் இருக்கிறதெல்லாம் நடந்துருமோன்னு பயமாக இருக்குமான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜயா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுன்னு சொல்லிட்டு. மனோஜ் வந்து கதை மாதிரி சொல்கிறாரு, இல்லைம்மா ஒரு திருடன் நம்ம வீட்டுக்குள்ளே வர அப்பா வந்து கொன்னுறா, அதை பார்த்தோன்னே உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுது. ரோகிணி வந்து அந்த திருடனை துரத்துறதுக்காக போகிறா, அந்த திருடன் தள்ளி விட்டு ஸ்பாட்லேயே இறந்து போயிடுறா. முத்து வந்து அந்த கொலைகாரனை கொன்று கொலைகாரன் ஆயிடுறான். ரோகிணி இல்லாத உலகத்தில் நான் வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. விஜயா வந்து மனோஜ் அடிக்கிறாங்க. அந்த பிளேஸ்ல வந்து கொஞ்சம் அசைகிற மாதிரி சவுண்டு கேட்குது. பார்த்தா ரோகிணி வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மனோஜ் வந்து அந்த லெட்டரை கொடுக்குறாரு. யாரோ உன்னை வச்சு ப்ராங்க் பண்ணிட்டு இருக்காங்க, சும்மா உன்னை பயம் காட்டிட்டு இருக்காங்க, நீ பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம ஆஃபீஸ்க்கு ஒரு செக்யூரிட்டி வச்சா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்றாரு. சரி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியும் சொல்றாங்க. ரோகிணியும் வித்யாவும் வாடகைக்கு வீடு பார்க்கறதுக்காக வராங்க. அந்த ஹவுஸ் ஓனர் கிட்ட ஒரே பொய்யா சொல்றாங்க. வித்யா எப்படி இவ்வளோ பொய் சொல்ற, நீ சொல்ற பொய்யெல்லாம் எனக்கே மறந்துடும் போல இருக்கு, ஒரு ஹார்ட் டிஸ்க்ல தான் சேவ் பண்ணி வைக்கணும்னு சொல்றாங்க. பிடிச்ச வாழ்க்கை வாழ்றதுக்கு இப்படிலாம் பண்ணி தாண்டி ஆகணும்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. மீனா வந்து அந்த வயசானவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக வராங்க. அந்த பிளேஸ்ல முத்து வந்து 3 செருப்பு அவங்க கிட்ட தைக்க கொடுக்குறாரு. அந்த பெரியவங்க வந்து முத்துவையும் மீனாவையும் வாழ்த்துறாங்க. உங்க புருஷன் பொண்டாட்டி கூட வந்து நீங்க சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. முத்து வந்து ஷெட்டுக்கு வராரு. செல்வம் வந்து சவாரி போகாம குடிச்சிட்டு படுத்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காலையிலே அவன் குடிச்சிட்டு படுத்துட்டு இருக்க மாட்டானேன்னு சொல்லிட்டு முத்து வந்து அவனை என்னன்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. செல்வம் சொல்றாரு, எங்க பெரியப்பா பசங்க அவங்க அப்பா அம்மா 60ஆம் கல்யாணத்துக்கு கிராண்டா பண்ணாங்கடா, ஆனா என்னால ஒண்ணுமே பண்ண முடியல, கடன் கேட்டா யாருமே எதுவுமே தர மாட்டுறாங்க, எங்க அப்பா என்னை வந்து நல்லா தாண்டா பாத்துக்கிட்டாரு, அவரை சந்தோஷ பத்திரமே நான் எதுவுமே பண்ணவே இல்லைன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாரு. நீ எல்லா ஏற்பாடும் பண்ண, அதெல்லாம் நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. Thank you.